கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நீங்கள் ஏதோ ஒரு காரியத்திற்காக வெகு நாட்களாய் காத்து கொண்டிருக்கலாம். அந்த காரியம் தாமதமாவதினால் நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். வியாதியினால் சோர்ந்து போயிருக்கலாம். வறுமையினால் சோர்ந்து போயிருக்கலாம். கடன் பிரச்சனையினால் சோர்ந்து போயிருக்கலாம். தோல்வியினால் சோர்ந்து போயிருக்கலாம். பயத்தினால் சோர்ந்து போயிருக்கலாம். கெட்ட சொப்பனத்தினால் சோர்ந்து போயிருக்கலாம். மனுஷர்கள் உங்களுக்கு விரோதமாக பேசின தூஷண வார்த்தைகளினால் நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். உங்கள் சொந்த ஜனங்களே உங்களுக்கு விரோதமாக எழும்பி யுத்தம் செய்ததினால் நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். என் ஜெபத்திற்கு இன்னும் பதில் வரவில்லையே என்று சோர்ந்து போயிருக்கலாம். கர்த்தர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறவில்லையே என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் சோர்ந்து போகிறவனுக்கு கர்த்தர் பலன் கொடுப்பார் என்று எழுதியிருக்கிற வாக்கு தத்தத்தின்படி நீங்கள் எந்த பிரச்சனையின் நிமித்தமாக சோர்ந்து போய் இருக்கிறீர்களோ அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்து கர்த்தர் உங்களை பலப்படுத்தப் போகிறார். பல வருடங்களாக குழந்தை இல்லையே என்று சோர்ந்து போயிருந்த ஆபிரகாமுக்கு நூறாவது வயதில் அழகிய ஆண் குழந்தையை கொடுத்து கர்த்தர் பலப்படுத்தினார். தன்னுடைய சொந்த ஜனங்களை தனக்கு விரோதமாக எழும்பி யுத்தம் செய்வதினால் சோர்ந்து போயிருந்த மோசேயை கர்த்தர் பலப்படுத்தினார். தெலீலாள் பேசிய வார்த்தையின் நிமித்தம் வாழ்வதை விட சாவதே நலம் என்று நினைத்து சோர்ந்து போயிருந்த பலசாலியான சிம்சோனை கர்த்தர் பலப்படுத்தினார். எனக்கு இந்த ஊழியமே வேண்டாம் என்று சோர்ந்து போயிருந்த எலியாவை கர்த்தர் பலப்படுத்தினார். கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறவில்லையே என்று சோர்ந்து போயிருந்த யோனாவை கர்த்தர் பலப்படுத்தினார். இன்றைக்கும் சோர்ந்து போயிருக்கிற உங்களையும் கர்த்தர் பலப்படுத்தி நிலைநிறுத்தப் போகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். விசுவாசத்தோடு இந்த செய்தியினை கேளுங்கள். இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பலன் நம்மில் பூரணமாய் விளங்க வேண்டுமானால் ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தில், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று எழுதியிருக்கிற வேத வசனத்தின்படி நாம் எவ்வளவு நேரம் கர்த்தர் சமூகத்தில் தனித்து காத்திருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பலன் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ஒரு கழுகு மனிதனைப் போல எழுபது முதல் எண்பது வருஷங்கள் வாழக்கூடியது. கழுகு தன்னுடைய நாற்பதாவது வயதில் முதுமை நிலையை அடையும். அப்பொழுது அதனுடைய கண் பார்வை மங்கி போகும், நகங்கள் விழ ஆரம்பிக்கும், இறகுகள் உதிர ஆரம்பிக்கும். அதை உணர்ந்த கழுகு உயரமான கண்மலையின் மேல் கூடு கட்டி பல மாதங்களாக காத்திருக்கும். அப்பொழுது கழுகுக்கு மீண்டும் இறகுகள் முளைக்க ஆரம்பிக்கும், நகங்கள் வளர ஆரம்பிக்கும், மீண்டும் கண் பார்வை தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும்.
அதற்கு பின்பு கழுகு மீண்டும் முப்பது முதல் நாற்பது வருஷங்கள் வரை புது பலனோடு வாழக்கூடியது. இதே போல நீங்களும் கர்த்தர் சமூகத்தில் தனித்து காத்திருங்கள். கர்த்தர் உங்களுக்கு புது பலனை தந்து ஆசீர்வதிப்பார். நெகேமியா எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்கள் பலன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தர் சமூகத்தில் காத்திருந்து நன்றாக கர்த்தரை பாடி துதித்து ஆராதித்து மகிழுங்கள். கர்த்தர் உங்களுக்கு புது பலனை தந்து ஆசீர்வதிப்பார். அப்போஸ்தலர் ஒன்னாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது பலனடைவீர்கள் என்று எழுதியிருக்கிற வேத வசனத்தின்படி கர்த்தர் சமூகத்தில் அமர்ந்து நன்றாக பாடி துதியுங்கள், ஊக்கமாய் ஜெபியுங்கள், வேதத்தை நன்றாய் தியானியுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை பரிசுத்தாவியின் அபிஷேகத்தினால் நிரப்புவார். உங்கள் சோர்வுகள் மாறும், உங்கள் பலவீனங்கள் மாறும், உங்கள் வியாதிகள் மாறும், உங்கள் பாடுகள் மாறும், உங்கள் கவலைகள் மாறும், உங்கள் கண்ணீர்கள் மாறும், உங்கள் வேதனைகள் மாறும், உங்கள் கடன் பிரச்சனைகள் மாறும், உங்கள் தோல்விகள் மாறும், உங்கள் பயங்கள் மாறும், உங்கள் கலக்கங்கள் மாறும், தடைகள் மாறும், உங்கள் பிரச்சனைகள் மாறும், உங்கள் தனிமை நிலை மாறும், உங்கள் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறும். நீங்கள் புது பலனடைவீர்கள். சோர்ந்து போன உங்களை கர்த்தர் பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவை, என்னோடு கூட இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும். எந்த பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு சோர்ந்து போயிருக்கிறார்களோ அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை தந்து பலப்படுத்தும். வியாதிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக, வறுமைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக, தோல்விகள், கவலைகள், கண்ணீர்கள், பாடுகள், நிந்தனைகள், வேதனைகள், அவமானங்கள், கெட்ட சொப்பனங்கள், பயங்கள், கலக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. பயங்களையும் கலக்கங்களையும் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கொண்டு வந்து சோர்வடைய பண்ணுகிற பொல்லாத பிசாசுடைய கிரிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக. இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக கிரி செய்கிற எல்லா அந்தகாரத்தின் கிரிகள் அழிக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இன்று முதல் விடுதலை உண்டாவதாக. இன்று முதல் புது பலன் கடந்து வருவதாக. பரிசுத்தாவின் உன்னத பலத்தினால் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிரப்புவீராக. பரிசுத்தாவின் வல்லமுள்ள அபிஷேகம் அளவில்லாமல் ஊற்றப்படுவதாக. உன்னதத்தின் பலனால் கர்த்தர் ஒவ்வொருவரையும் நிரப்பும்படியே நாங்கள் செபிக்கிறோம். எல்லா சோர்வுகள் மாறி பலன் உண்டாகட்டும். துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.